முன்னொரு நாள் வறுமையாலும் பசியாலும் வாடிய வேடன் ஒருவன் வேட்டைக்காக காட்டிற்கு சென்றான். நாள் முழுதும் இரை தேடியும் அவனுக்கு இரை எதுவும் கிடைக்கவில்லை. அதில் மனம் வருந்திய வேடன் இரவு நேரம் ஆகிவிட்டதால் அங்கிருந்த ஒரு மரத்தின் மேல் ஏறி இரைக்காக காத்துக் கொண்டிருந்தான். அது வில்வ மரம் என்பதும் அதன் கீழ் ஒரு சிவலிங்கம் இருப்பதும் அவனுக்கு தெரியாது. அன்றிரவு சிவராத்திரி. இரைக்காக விழித்திருந்த அவன் தூங்காமல் இருப்பதற்காக அந்த மரத்தில் இருந்த வில்வ இலையை பறித்து கீழே போட்டுக் கொண்டிருந்தான். வேடன் தான் செய்வது இன்னதென்று அறியாமல் சிவனுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு தெரியாமல் நோன்பிருந்து சிவனை அன்றிரவு முழுவதும் சிவ வழிபாடு செய்திருந்தான். அதனால் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபட்ட புண்ணியத்தை அவன் அறியாமலேயே பெற்றுவிட்டான். இப்படி மறுநாள் காலை வரை அவன் செய்ய ஈசன் அவன் முன் தோன்றி அவனுக்கு முக்தியும் வழங்கினார். ஒரு வேடன் மகா சிவராத்திரி என்று அறியாமல் செய்த அர்ச்சனையை ஏற்று முக்தியும் அளித்தார் சிவபெருமான். இக்கதை மகா சிவராத்திரியில் சிவ வழிபாடு எவ்வளவு உயர்வானது என்பதை உணர்த்துகிறது. எனவே இந்த நல்ல நாளில் சிவனை வழிபடுவோம், ஈசனின் அருளை பெறுவோம். ஓம் நம சிவாய.